கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா ஒரு பக்தி பெருங்கதை. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முனிவர்கள் தங்கள் ஞானத்தாலும் தவம் புரிவதாலும் தெய்வீக சக்தியை பெற்றிருந்தனர். அப்படி ஒரு காலத்தில் வாழ்ந்தவர் தான் மண்டுக முனிவர். அவர் விஷ்ணுவின் மீது மாறாத பக்தி கொண்டவர். தனது தவத்தை வலுப்படுத்த அவர் மதுகை மதுரைக்கு அருகிலுள்ள வைகை ஆற்றின் கரையில் நீருக்குள் இருந்தபடியே கடும் தவம் புரிந்தார். அவரது தவத்தைக் கண்டு ஈர்க்கப்பட்ட தாதேசி என்ற மற்றொரு முனிவர் மண்டு முனிவரை சந்தித்தார். தாதேசி முனிவர் தனது ஆன்மீக பயணத்தில் விஷ்ணுவை இன்னும் நெருக்கமாக உணர விரும்பினார். அவர் வைகை ஆற்றின் கரையிலிருந்து நீர்நிலைக்குள் மண்டுக முனிவரை சந்திக்க தண்ணீர் வழியே சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக வைகை ஆற்றில் ஒரு பெரும் நீர்ப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளம் தாதேசி முனிவரை அடித்துச் சென்றது. தாதேசி முனிவர் காப்பாற்றப்பட மண்டுக முனிவர் தனது தவ சக்தியால் தண்ணீரின் பெருக்கை குறைத்து அவரை ஆபத்திலிருந்து காப்பாற்றினார். ஆனால் மண்டுக முனிவர் தாதேசி முனிவருக்கு தண்ணீர் வழியே வந்ததற்கு கோபம் கொண்டார். மண்டுக முனிவர் தாதேசி முனிவரின் தவறுக்காக சாபம் இட்டார். தாதேசி முனிவர் மண்டுகமாக மாற வேண்டும் என்று சாபமிட்டார். மண்டுகம் என்பது தவளை. தாதேசி முனிவர் பயந்து மண்டுக முனிவரின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். மண்டுக முனிவர் விஷ்ணுவை வைகை ஆற்றில் இறங்கி உன்மேல் நீராடினால் நீ மீண்டும் உன் பழைய உருவம் பெறுவாய் என்று கூறினார். அதை கேட்ட தாதேசி முனிவர் தன் தவளையின் உருவத்தில் வைகை ஆற்றிலிருந்து விஷ்ணுவை தினமும் பிரார்த்தனை செய்தார். வருடங்கள் பல கடந்தன. சித்திரை திருவிழாவில் விஷ்ணு கள்ளழகர் வடிவில் மதுரை வைகை ஆற்றில் இறங்குகிறார். அப்போது வைகை ஆற்றில் இருந்த தவளை கள்ளழகரை நோக்கி சென்றது. கள்ளழகர்கள் அந்த தவளையின் மீது நீராடி அதை ஆசீர்வதித்தார். தவளையின் உருவம் பெற்ற தாதேசி முனிவர் மீண்டும் தனது மனித உருவத்தை பெற்று கள்ளழகரை வணங்கி தனது தவ வலிமையை பெற்றார். இந்த நிகழ்வு ஒவ்வொரு சித்திரை திருவிழாவிலும் மதுரை மக்களின் மனதில் ஒரு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. மண்டுக முனிவரின் தவத்திற்கு மரியாதை செய்யவும் தாதேசி முனிவரின் சாப விமோசனத்தை கொண்டாடவும் இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் வைகை ஆற்றில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு விஷ்ணு பக்தர்களின் நம்பிக்கையையும் வரலாற்றையும் ஒரு சேர பிரதிபலிக்கிறது. இது மதுரை மக்களிடையே பெரும் கலாச்சார நிகழ்வாக இன்றும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அழகர் வைகை ஆற்றில் இறங்கும் இந்த திருவிழா வெறும் ஒரு நிகழ்வு மட்டும் அல்ல. இது மதுரை மக்களின் நம்பிக்கை, பக்தி மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு பிரதிபலிப்பு. இந்த விழாவை கொண்டாடிய ஒவ்வொருவரும் விஷ்ணுவின் கருணையை பெறலாம்.